2025ஆம் ஆண்டு மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் மாத முதல் வாரத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு புதிதாக வேட்புமனு கோரப்பட உள்ள நிலையில் அதற்கான சட்டம் அடுத்த மாதம் நிறைவேற்றப்பட உள்ளது. அதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு புதிதாக வேட்புமனு கோரப்படுவதால் குட்டி தேர்தலை நடத்துவதற்காக ஏற்கனவே செலவழிக்கப்பட்ட சுமார் 72 கோடி ரூபாய் வீண் செலவு என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 341 உள்ளூராட்சி சபைகளுக்கு 8711 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக ஏற்கனவே கோரப்பட்ட வேட்புமனுக்களின் அடிப்படையில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் சார்பில் 80,672 பேர் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் எல்பிட்டிய பிரதேச சபை தவிர்ந்த ஏனைய 341 சபைகளுக்கும் தேர்தல் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை காலதாமதமின்றி நடத்த வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. sumanthiran வலியுறுத்தியுள்ளார். இதற்கு அடுத்த வருட இறுதி வரை காத்திருக்காமல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்த பின்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு முன்னதாக மாகாண சபைகளை முழு அதிகாரத்துடன் இயங்க செய்வது முக்கியமானதாகும் என்றும் sumanthiran தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை முறைமையை நீக்குவதற்கு எந்த ஒரு தீர்மானத்தையும் தற்போது வரை அரசாங்கம் எடுக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு 3 வருடங்கள் வரை செல்லும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைமை தொடர்பில் தமது பரிந்துரைகளை அனைவரும் முன்வைக்கலாம். இது தொடர்பில் கலந்துரையாடல்கள் நடத்துவதற்கு போதிய கால அவகாசம் உள்ளது. எனவே மாகாண சபை முறைமை ஒழிப்பதற்கு அரசாங்கம் எந்த ஒரு தீர்மானத்தையும் இதுவரை எடுக்கவில்லை. மாகாண சபை முறைமை புதிய அரசியலமைப்பில் தொடர்ந்தால் தற்போது இருக்கும் அதிகாரங்களுக்கு அப்பாலான அதிகாரங்கள் வழங்கப்படாது எனவும் தற்போதைய அதிகாரங்கள் குறைக்கப்படாது எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.